மும்பையில் அமிதாப்பச்சன் முன்னிலையிலேயே மரண மாஸ் காட்டும் தலைவர் Rajinikanth அவர்கள். தலைவர் வந்து இப்போ மும்பையில் இருக்காங்க. வேட்டையன் படத்தோட படப்பிடிப்புக்காக தலைவர் வந்து மும்பை போயிருக்காங்க. வேட்டையன் படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நம்ம பிக் பி அமிதாப்பச்சன் அவர்களோட நடக்க போகுது. ஏற்கனவே அமிதாப்பச்சன் அவர்களுடன் ஒரு சில காட்சிகள் வேட்டையன் படத்துக்காக எடுத்திருந்தாங்க. இப்போ மீண்டும் ஒரு சில காட்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து மும்பை போயிருக்காங்க. அங்கே இன்னைக்கு தலைவரும் அமிதாப் பச்சனும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சோசியல் மீடியாவையே சும்மா ரூல் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. சும்மா ஸ்டைலாக மாஸாக தலைவரும் இருக்கார், அமிதாப் சாரும் இருக்கார். ரெண்டு பேருமே ரொம்ப வருஷம் கழித்து இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. வேட்டையன் படத்தில் தலைவர் வந்து வேட்டையன் கெட்டப்லேயே இருந்தார். அது செம மாசான செம ஸ்டைலான ஃபோட்டோவாக இருந்தது. இப்போ வந்து தலைவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு கிளம்பும்போது கேரவன்லேருந்து காருக்கு கிளம்புறாரு. ஸோ அந்த வீடியோவும் வெளியாகிருக்கு. அமிதாப் சாரும் வீட்டுக்கு கிளம்புறாரு. ஸோ அந்த வீடியோவும் வெளியாகிருக்கு. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு.